ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புழுங்கல் அரிசி வச்சு சந்தகம் வந்து எப்படி நம்ம செய்யலாம் வீட்டிலேயே ஹோம்மேடு முறையில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ வந்து அரிசி எடுத்து புழுங்கு இட்லி அரிசி வந்து எடுத்து எந்த இட்லி அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்து வந்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து இப்போ நம்ம கிரைண்டரில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, அளவாக ச தண்ணி சேர்த்து நம்ம வந்து இது அரைப்பட்டுட்டு இருக்குதுங்க. எந்த பதத்துக்கு எப்படி அரைச்சி எடுக்கணும் அப்படிங்கிறத அரைச்சி முன்னாடி நான் காட்டுறேங்க. பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் அரைச்சாலே நம்மளுக்கு இது போல் நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடுங்க. குரணை இல்லாமல் நல்லா இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம கொஞ்சமாக இருக்கனால சீக்கிரமாக டக்குன்னு நம்மளுக்கு அரைப்பட்டு வந்துருங்க. பாருங்கள், குரணை நொய் இல்லாமல் இது போல் நல்லா நைஸாக இருக்கணுங்க சந்தைக்கு. அப்போ தான் சந்தகை வந்து நல்லா இருக்குங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காஞ்சது நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நான் அரை கிலோ அரிசிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துனாலே போதுங்க நம்மளுக்கு. இப்போது அந்த அரைச்சி வச்சுக்கிற மாவை வந்து நான் இதுக்குள்ளே கொட்டிக்கலாங்க. எண்ணெய்க்குள்ளே நல்லா கெட்டியாக இது போல் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம எண்ணெயில் வதக்கிறப்ப வந்து நம்மளுக்கு கரெக்டாக அது பதத்துக்கு வந்து வந்துருங்க. கொழக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்து நம்ம வதக்கி எடுக்கணுங்க இதை. இப்போ இந்த எண்ணெயில் வந்து நம்ம மாவை வந்து வதக்கி விடலாங்க. இதுலையே நம்மளுக்கு கெட்டிப்பட்டு வந்துருங்க. எண்ணெயில் வதக்கிறப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கினாலே நம்மளுக்கு வந்து வெந்து வந்துருங்க. அந்த எண்ணெயில் இது போல் நல்லா வதக்கணுங்க. எண்ணெயில் எல்லா இடத்துலையும் ஈவனாக இது போல் கலந்து விட்டு நம்ம இது வர கரண்டியில் இது போல் பரப்பி விட்டோம்னா போல் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம வந்து கலந்து விட்டோம்னா எல்லா இடத்துலையும் வந்து நம்மளுக்கு ஈவனாக சூடுபட்டு மாவு வந்து வெந்து வந்துருங்க. பாருங்கள், நல்லா மாவு கெட்டியாக இது போல் நம்மளுக்கு நல்லா ஹார்டாக இருக்கிறது போல் வதங்கி வந்துருங்க. நம்மளுக்கு எடுத்து பிடிச்சோம்னா நல்லா சாஃப்டாக இது போல் கொழக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கு வருங்க. இந்த பாத்திரம் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கீழே இறக்கிட்டு திரும்ப ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாங்க. கையும் கூட நம்மளுக்கு சூடு பொறுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அளவான சூட்டில் தான் இருக்குங்க. இது போல் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க ஒரு தடவை.
சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வந்து இருக்குதுங்க. இது இது போல் எடுக்கிறப்ப நல்லா சந்தகம் வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப ஹார்டாக இல்லாமல். இது போல் வச்சுக்கலாங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம இட்லி ஊற்றுறப்ப தண்ணி எப்படி வைப்போமோ அது போல் வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. நாம் இட்லி தட்டில் இது போல் எப்போவும் இட்லி ஊற்றுறதுக்கு துணி போடுறது போல் போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து இட்லி குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் எண்ணெய் தேய்ச்சிட்டு அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம இப்போ கொழக்கட்டைக்கு எப்படி நம்ம பிடிப்போமோ அது போல் இது போல் மாவு எடுத்து இப்படி கொழக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரியே இப்படி ஒவ்வொரு புடி வந்து பிடிச்சி நம்ம வந்து இதில் வச்சு வேக வச்சு வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து வேகணுங்க. இது போல் பிடிச்சி பிடிச்சி நம்ம வச்சிட்டோம்னா ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்கி இருக்கிறனால சீக்கிரம் வெந்து வந்துருங்க. நம்மளுக்கு ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும். இதை விட பெருசாக வைக்கக்கூடாதுங்க, இதுவே பெருசுங்க. இந்த ஸ்டே இந்த அளவில் இருந்து இந்த அளவு வரைக்கும் வைக்கலாங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம வைக்கக்கூடாதுங்க ரொம்ப பெருசாக. அப்போ தான் நம்மளுக்கு அந்த சந்தக ம மரத்தில் வந்து வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. இது போல் நம்ம புடி கொழக்கட்டையாக பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வந்தது உள்ளே வந்து அந்த தட்டை வச்சுக்கலாங்க. இது போல் வச்சுட்டு நம்ம தட்டை உள்ளே திருப்பி மேலே வந்து நம்ம ஒரு துணி வச்சு மூடி வச்சிடலாங்க. இது போல் ஆவி தண்ணி வந்து விழுகாமல் இது போல் வச்சிடணுங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு பத்து நிமிஷத்தில் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. அதுக்கு எடுத்துகிட்டு இது போல் நம்ம ரெண்டாக வெட்டினோம்னா நம்மளுக்கு வந்து பூ போல் விரிஞ்சு வந்துருங்க. பாருங்கள், உள்ளே நல்லா வெந்திருக்கிறது வந்து நம்மளுக்கு தெரியுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க ஸ்டவ்வை. பாருங்கள், சந்தக மரம் வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த அடியில் வந்து நம்ம தட்டு வச்சுக்கலாங்க. தட்டு வச்சுட்டு ஒரு சின்ன பவுலில் இது போல் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம சூடாக கொழக்கட்டை எடுக்கிறப்ப வந்து கை சுடுங்க. அதனால் இது போல் தண்ணி தொட்டுட்டு நாம் எடுத்து இதுக்குள்ளே வந்து வைக்கணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு கை வந்து சூடு பொறுக்காதுங்க. அதனால் பச்சை தண்ணியில் இது போல் நம்ம தொட்டுட்டு உள்ளே வச்சு இப்படி அமுத்தணும்னா நம்ம கை வந்து சூடு வந்து தாங்குங்க. மூணு கொழக்கட்டை வச்சா என்னோடது வந்து சரியாக இருக்குங்க. இன்னொன்று வைக்கலாங்க, இருந்தாலும் போதுங்க. நாம் திரும்ப இதை மூடி வச்சிடணுங்க. நல்லா சூடு ஆறாமல் இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக புளியறக்கு வருங்க. சூடு ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது போல் நம்ம ஒரே ஆள் வந்து எண்ணெயில் வதக்கி வச்சோம்னா புளிஞ்சு எடுத்துடலாங்க.
பாருங்கள், இது போல் நல்லா கீழே சூப்பராக நம்மளுக்கு சந்தகை விழுகுது பாருங்கள். இருங்க நான் காட்டுறேன் கீழே விழுகிற மாதிரி. பாருங்கள், கீழே விழுகிறது வந்து இப்போ தெரியுங்க. நம்ம புழிஞ்சோம்னா இது போல் ஈஸியாக நம்மளுக்கு பூ போல் சந்தகம் வந்து வெளியே வந்துடுங்க. புழிஞ்சிட்டு திரும்ப அதே போல் நம்ம வெளியே எடுத்துகிட்டு திரும்ப வச்சு புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. திரும்பியும் நம்ம தண்ணியில் வந்து கையை தொட்டுட்டு இது போல் எடுத்து நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதே போல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேங்க உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக ஒரு மூணு தடவை வச்சோன்னே தட்டு நிறைய நம்மளுக்கு சந்தகம் வந்து வந்துருச்சுங்க. இதை கட் பண்ணி விட்டுக்கலாங்க நம்ம. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வெள்ளை வெள்ளையர்னு பஞ்சு பொதி போல் சாப்பிட்டா அவ்வளோ உதிரி உதிரியாக நம்மளுக்கு சந்தகம் வந்து புழுங்கல் அரிசியில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து ஹோம்மேடு முறையில் வீட்லேயே ஈஸியாக எடுக்கலாங்க. நம்ம நம்ம மெனக்கெட்டு கூட செய்ய வேண்டியது இல்லைங்க. இட்லி கரைக்கிறப்ப நம்ம ஊற வச்சோம்னா இது போல் அரைச்சி எடுத்து நம்ம வந்து உதிரி உதிரியாக சந்தகம் வந்து செய்யலாங்க. இது நம்ம தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்லாங்க. இல்லைன்னா நம்ம தக்காளியை சந்தகையாக சா நம்ம வந்து தாளித்து சாப்பிட்லாங்க. தேங்காய் போட்டு தாளித்து சாப்பிட்லாங்க. நம்மளுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் வேணுமோ அது போலையெல்லாம் இதில் வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க நம்ம இஷ்டம் போல். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாமல் கடையில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. இது போல் சூப்பராக நம்மளுக்கு உதிரி உதிரியாக நல்லா பஞ்சு போல் பாருங்கள், நல்லா ஜம்ப் பண்ணுங்கள். பஞ்சு போல் நம்மளுக்கு சந்தகம் ரெடி ஆயிருங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேணுகா வீட்டு சமையலில் பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.